வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், இன்னைக்கு பாஜகவுடைய ஆலோசனை கூட்டம் நடந்திருக்குங்க. செங்கல்பட்டுல அக்கறை ரீஜியன் கிட்ட ஒரு தனியார் ஹோட்டல்ல மாநில சிந்தனை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் நடந்திருக்கு. பாஜகவுடைய மாநில நிர்வாகிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. பாஜகவுடைய ஜெனரல் செக்ரட்டரி இருக்காரு பார்த்தீங்களா, பி எல் சந்தோஷ், அவர் தான் மெயினாக தலைமை தாங்கியிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் காலையில இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கல. என்ன காரணம் அப்படின்னா, நான் நேற்றே சொல்லியிருந்தேன்ல, அண்ணாமலை அவர்கள் மூன்று நாட்களாக காய்ச்சல்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்காரு, காய்ச்சல்ல வந்து அவதிப்படுறாரு அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது உண்மைதாங்க. அது என்ன காய்ச்சல் அப்படின்னா டெங்கு காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷாக்கிங்கான ஒரு ரிப்போர்ட் வந்து கிடைச்சிருக்கு. டெங்கு காய்ச்சல்னால அண்ணாமலை அவர்கள் சஃபர் ஆயிருக்காரு. இருந்தாலும் மதியானத்துக்கு மேல நடந்த அந்த மீட்டிங்ல, ஆலோசனை கூட்டத்தில் அண்ணாமலை பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற புகைப்படங்களை பார்க்க முடியுது. காலையில அண்ணாமலை அவர்கள் கலந்துக்கல, காரணம் உடம்பு முடியல. ஈவினிங் செஷன்ல அண்ணாமலை கலந்துருக்காரு. அண்ணாமலை இப்ப எப்படி இருக்காரு? பாஜகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களுக்கும் இதுதான் கேள்வி. ஒன்றும் கவலை வேண்டாம், அண்ணாமலை அவர்கள் நல்ல ஆரோக்கியமாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஏபி முருகானந்தம் இருக்கார்ல, அவர்கிட்ட சோசியல் மீடியால அண்ணன் அண்ணாமலை எப்படி இருக்காருனே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி எழுப்பியிருக்காரு. அவர் சூப்பரா இருக்காரு அப்படின்னு பதில் சொல்லியிருக்காரு. டெஃபினட்டா அண்ணாமலை அவர்கள் இந்த காய்ச்சலிருந்து விரைவாக மீண்டு வருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. ஸோ விரைவாக மீண்டு வருவார். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதாவது விக்ரமராஜா இருக்காரு பார்த்தீங்களா, இந்த பேரை எங்கேயோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம். யார் இந்த விக்ரமராஜா? யாருன்னா தமிழக வணிகர் சங்க தலைவர் தான் விக்ரமராஜா. அவர் பிரதமர் மோடி அவர்களை வெகுவாக பாராட்டியிருக்காருங்க. மோடியால் இந்தியா தலை நிமிர்ந்துள்ளது, மோடி பிரதமர் ஆன பிறகு இந்தியா தலை நிமிர்ந்து நிற்கிறது, பிற நாடுகள்லாம் நம்ம நம்மளை பொறாமையோடு பார்க்கிறாங்க, நமக்காக போராடக்கூடியவர் பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு விக்ரமராஜா திடீர்னு புகழாரம் சூட்டியிருக்காரு. அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான். மோடிக்கு முன்பு மோடிக்கு பின்பு அப்படின்னு இந்தியாவை நம்ம பிரிச்சு பார்க்க முடியும். லாஸ்ட் டென் இயர்ஸ்ல அவ்வளோ பெரிய டிரான்ஸ்பர்மேஷனை கொடுத்திருக்காரு பி எம் மோடி அவர்கள். சாதாரண விஷயம் கிடையாது. அவர் பண்ண சாதனையெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா திடீர்னு விக்ரமராஜா பாராட்டுறது தான் கொஞ்சம் ஜர்க்காகுது. ஏன்னா விக்ரமராஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா ப்ரோ டிஎம்கே அப்படின்னு சொல்றாங்க. விக்ரமராஜாவுடைய பையன் பிரபாகர் ராஜா இருக்கார்ல, அவர் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர். எதுக்கெடுத்தாலும் மோடி வந்து வேஸ்ட், மோடிக்கு எதிராக தான் திமுக பேசுவாங்க. இப்ப திடீர்னு விக்ரம விக்ரமராஜா மோடிக்கு புகழாரம் சூட்டுறதை பார்க்கும்போது ஒருவேளை பாஜக பக்கம் விக்ரமராஜா பாய போறாரோ தாவ போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு சில சந்தேகங்கள் உருவாகுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? மூணாவது டாபிக், ஆபரேஷன் சிந்தூரை நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் சந்தேகத்தோட கேள்விகள் எழுப்புனாங்க, சந்தேகப்பட்டாங்க. ஆபரேஷன் சிந்தூர்லாம் இல்ல, இது சும்மா பாஜக கவர்மெண்ட் வேணும்னே ஒரு நாடகம் மாதிரி கட்டமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஜெய்சி முகமது இயக்கம், பயங்கரவாத இயக்கத்துடைய தளபதி மசூத் இலியாஸ் இருக்கான்ல, அவன் பாகிஸ்தான்ல புலம்பி தள்ளியிருக்கான். அந்த வீடியோ வெளிவந்திருக்கு. மசூத் இலியாஸ் பேசும்போது சுத்தி துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்களை வச்சுட்டு தான் பேசியிருக்கான். ஏன்னா இந்தியாவை பத்தி அவனுக்கு தெரியும், ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடிவடையலை அப்படின்னு பிஎம் மோடி சொல்லியிருக்காரு. அதனால எப்ப வேணாலும் நம்ம மேல தாக்குதல் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஃபுல்லா துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்களோட நடுவுல நின்று பேசிக்கிருக்கான். அந்த பயத்தை காமிச்சிருக்கு நம்ம இந்தியா, நம்ம டிஃபென்ஸ் ஃபோர்ஸ். இப்போ விஷயத்துக்கு வரேன். அந்த மசூத் இலியாஸ் அந்த கூட்டத்தில் என்ன பேசியிருக்கானா, ஆபரேஷன் சிந்தூர் நம்மள பயங்கரமா புரட்டி போட்டுருச்சு. ஜெய்சி முகமது அந்த பயங்கரவாத இயக்க தலைவர் மசூத் அசார் இருக்கார்ல, அவருடைய உறவினர்கள்லாம் துண்டு துண்டாக சதறினாங்க ஆபரேஷன் சிந்தூர்னால அப்படின்னு சொல்லிட்டு மசூத் இலியாஸ் பேசியிருக்காரு. ஜெய்சி முகமது ஒரு பெரிய டேமேஜை சந்திச்சிருக்கு ஆபரேஷன் சிந்தூர்னால அப்படின்னு ஜெய்சி முகமது அந்த இயக்கத்துடைய தளபதி ஓப்பனா ஸ்டேஜில் பேசியிருக்கான். அந்த வீடியோ வைரலாக ஷேர் ஆகுது. இனிமேலாவது எதிர்கட்சிகள் நம்புவீங்களா? பாதிக்கப்பட்டவனே கண்ணீரோட பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் பயங்கரவாதிகள். இனிமேலாவது நம்புவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்தி கூட்டணியை டேக் பண்ணி பொதுமக்கள் கேள்விக்கு மேலே கேள்வியை எழுப்புறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.